திரும்பி பார்க்காம போங்க, பேயா வந்துருவேன்.
அண்ணா ஏனாதி மேலம்னா மேலந்தேன் நல்லா செஞ்சாங்க வாரு வாயில நாலு பேரும். என்ன உங்களை எவ்வளவு தூக்கி சொல்லி எவ்வளவு மரியாதையா சொல்லியிருக்கேன். சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பாரான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பாரான். அந்த நரச்ச தலை என்னைய கையை காட்டுது. ஏன் முண்டை மூணு மூணு மாசத்துக்கு முன்னாடி நீ போயிருவிய, நீ கையை காட்டுற என்னைய. மனிதனுக்கு பிறப்பு என்பது பொய்யா, இறப்பு தான் மெய். அதுக்குள்ள நம்ம மனுஷன் ஆடுறான் பாரு, கட்டிங்க போட்டுட்டு ஆத்தாடி இவன் பண்ற வேலை. திருப்புவனம் பஸ் ஸ்டாண்டே ஏன் பஸ் ஸ்டாண்டா?